iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
வணக்கம் நண்பர்களே, இயற்கையே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோடு கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்து உறவுகளுக்கும் உங்கள் அன்பு சோரணியின் நன்றியும் வாழ்த்துக்களும். இதுவரைக்கும் நம்முடைய இயற்கை மருந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிவிடுங்க, முக்கியமாக லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. நம்முடைய அருகில் சித்த மருத்துவர் டாக்டர் சதீஷ்குமார் ஐயா இருக்காரு. ஐயா வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
ஐயா பார்த்தீங்கன்னாக்க சித்த மருத்துவர் மாத்திரமில்லை, வர்மக்கலையில் சிறப்பான தேர்ச்சி பெற்றவர். அதுவும் வர்மக்கலையை மிகவும் நுட்பமாய் கையாளக்கூடியவர். இவர் பார்த்தீங்கன்னாக்கா தயாரித்த இந்த கண்ணொளி தைலம் மிக அற்புதமாக வேலை செய்து பார்வை இல்லாதவங்க, இடையில் பார்வை பறி போனவங்களுக்கு ஒரு சிலருக்கு நல்ல பார்வை வந்திருக்கு. அதுக்கான பிஃபோர் ஆஃப்டர் நம்ம நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லை, கிட்னி ஃபெயிலியர் ஆனவங்க இஜிஎஃப்ஆர் லெவல் நார்மலான வீடியோவையும் நம்ம நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கோம். சுகர் குணமானவங்க வீடியோவை போட்டிருக்கோம். படுத்த படுக்கையாக இருந்தவங்க, பேரலைஸ் வந்தவங்க, நடக்கிறது, ஓடுறது, அவங்களுடைய வாழ்க்கையில் அவங்களுடைய வேலையை அவங்களே செஞ்சுக்கிறதுக்கான வீடியோக்கள் நிறைய பதிவேற்றம் செஞ்சுருக்கோம். இப்படி சுகரில் ஹெச்பிஏஒன்சி நார்மலான ரிப்போர்ட் நிறைய வீடியோக்கள் நம்ம போட்டிருக்கோம். இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் ஐயா கொடுக்குற சரியான ஆலோசனையும் மருந்தும் உணவு முறையும் வாழ்வியல் முறையும் சரியாக மாற்றும் பொழுது நிச்சயமாகவே நாள்பட்ட நோய்களும் படிப்படியாக படிப்படியாக குணமாகறதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி நான் ஐயா கிட்ட கேட்க போகிறது என்னென்னா, இந்த கண்ணொளி தைலம் என்னென்ன மருந்துகள் போட்டு செய்கிறார் அப்படின்றத நம்ம ஃபஸ்ட்டு கேட்போம். அதுக்கு பிறகு ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி இந்த கண்ணொளி தைலம் இன்னைக்கு பாருங்கள் இந்த வீடியோவில் எவ்வளோ பேர் கூடுறாங்கன்னு. பேஷண்ட்டுகள் பார்த்தீங்கன்னா மதிப்புக்குரிய டாக்டர் சதீஷ்குமார் ஐயா பார்க்குறதுக்கு இவ்வளோ பேஷண்ட்கள் வந்திருக்காங்க. இவங்க எல்லாருமே கண்ணால் பாதிக்கப்பட்டவங்க இல்லை, ஐக்கும் ஐ பிரச்சனைக்கும் வந்திருக்காங்க, சுகர் பிரச்சனைக்கும் வந்திருக்காங்க, பேரலைஸ் வந்தவங்களும் வந்திருக்காங்க, ஃபைனல் கார்டு பிரச்சனை இருக்கிறவங்க வந்திருக்காங்க, கிட்னி பிரச்சனை இருக்கிறவங்க வந்திருக்காங்க, ஸ்டோன் பிரச்சனை வந்து வந்திருக்காங்க, அல்சர் பிரச்சனை வந்து வந்திருக்காங்க, உடம்புல பெயின் இருக்குன்னு வந்திருக்காங்க. இப்படி அனைத்து வகையான பேஷண்ட்டுகளும் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பேர் இங்கே இருக்காங்க. இதை நீங்கள் நேரடியாக பார்த்துட்டு இருக்கீங்க. இங்கே இவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சிரிச்ச முகத்தோடு அன்பாய் சிகிச்சை கொடுப்பவர் தான் நம்முடைய மருத்துவர் ஐயா. அவர்கிட்ட இப்போ நம்ம ஒவ்வொரு விஷயமா கேட்கலாம் வாங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சார் நல்லா இருக்கேன் சார், மகிழ்ச்சியாக இருக்கேன் சார். எந்த கண்ணொளி தைலம் மிக அற்புதமாக மக்களுடைய மத்தியில் பேர் வாங்கியிருக்குன்னு சொல்லலாம்.
ஆ
ஏன் அப்படின்னு சொன்னால், இந்த கிட்ட பார்வை, தூர பார்வை, கண்ணில் குளுக்கோமா, ப்ரெஷரு, மாலை கண், இது மாதிரி தொண்ணூத்தாறு வகையான கண் நோய்களையும் ஒரு சிலருக்கு உடனடியாக குணம் தருது, ஒரு சிலர் ஒரு சில மாதங்கள் எடுக்கும்போது படிப்படியாக குணம் தருது. அப்படி இதில் என்ன மருந்துகள் கலக்குறீங்க, எப்படி செய்கிறீங்க,
ஆக்சுவலாக இதில் கிட்டத்தட்ட ஐம்பதுக்கு மேற்பட்ட மூலிகைகள் வந்து நம்ம இது பண்ணுறோம். இதில் இருபதுலேருந்து இருபத்தெட்டு வகையான மூலிகை சாறுகள் வந்து இருக்குது. கடைச்சரக்குகள் வந்து நிறைய இருக்குது. சரிங்களா? கடுகு ரோகிணி இந்த மாதிரி உள்ளதெல்லாமே கடைச்சரக்குகள் நிறைய இருக்குது. சாறு வகைகளில் நொச்சி சேர்த்துறோம், தும்பை சேர்த்துறோம், தைவேலை சேர்த்துறோம், கீழ்காய் நெல்லி சேர்த்துறோம். இந்த மாதிரி நிறைய சாறு வகைகள் வந்து சேர்க்கிறோம். ஸோ இது இந்த மாதிரி சாறு வகைகள் வந்து நமக்கு சேர்க்கும்போது இதை என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா, கடைச்சரக்குகளை வந்து கஷாயம் வச்சு அது தைலத்தில் வந்து நம்ம சேர்த்துறோம். இப்போ நல்லெண்ணெயை பேஸாக வச்சு தான் இந்த தைலம் செய்கிறோம். இந்த நல்லெண்ணெயை பேஸாக வச்சு செய்யும்போது இதில் இருக்கிற இந்த ஒரு மூலிகையில் ஒரு அல்கலைடு ஒரு சத்து சேர்ந்தாவே அது எப்படி வே நல்லா வேலை செய்யும். இப்போ கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது மூலிகைகளுக்கு மேலே இதில் சேருது அப்படின்றத நம்ம சொல்கிறோம். அதோட மொத்த சக்தி இந்த எண்ணெயில் இறங்கிச்சுனாக்கா அந்த எண்ணெய் வேலை செய்யாது இருக்கமா? கண்டிப்பாக அதில் வந்து வேலை செய்யும். ஸோ அது வந்து நமக்கு ஒரு நல்ல பயனை தருது. இது அனுபவத்தில் குடும்பத்தில் வந்து நம்ம பயன்படுத்திட்டு இருந்தது, நம்ம தலைமுறையாக நம்ம பயன்படுத்தும்போது நம்ம இப்போ வந்து நம்ம செஞ்சு மக்களுக்கு வந்து பயன்படுத்திட்டு
பயன்படுத்திட்டு இருக்கீங்க சார்? இப்போ இந்த கண் சார்ந்த பிரச்சனை உள்ள மக்கள் இது இந்த தைலத்தை பற்றி ஒரு கேள்வி கேட்குறாங்க.
ம்
சார், இந்த கண்ணொளி தைலம் என்னுடைய கிட்ட பார்வை இல்லைன்னா தூர பார்வை, கண்ணில் குளுக்கோமா இருக்குது, ப்ரெஷர் இருக்குது, ஆப்டிக்கல் நம்பர் பார்த்தீங்கன்னாக்கா பல்ஜாக இருக்குது, இல்லை ரப்சர் ஆகிருக்கு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் இருக்குது, இல்லை ரெட்டினோபதி இருக்குது, புற வளர்ந்துருக்கு, செதை வளர்ந்துருக்கு, அதே மாதிரி கண்ணில் பார்த்தீங்கன்னா நீர் வடியுது, இல்லை இன்ஃபெக்ஷன் ஆகிருக்கு அப்படின்ற பிரச்சனைக்கு இது சிறப்பான சிகிச்சை, அதாவது சிறப்பாக வேலை செய்யுமா அப்படின்னு கேட்பாங்க.
ஓகே. ம் ஆ ஆ ஆ ஆமாம், கண்டிப்பாக தொண்ணூத்தொரு தொண்ணூத்தாறு வகையான கண் நோய்களுக்கு இதை வந்து நம்ம மருந்தாக பயன்படுத்தலாம்.
Excellent sir.
சரிங்களா? இதை நம்ம பயன்படுத்துறது இதில் வந்து கிட்ட பார்வை தூர பார்வை மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இது போட்ட உடனே நம்ம பார்த்துருப்போம். இங்கே வந்து பத்து பேர் உட்கார்ந்தாங்கனாக்கா உடனே உடனே வேலை செய்யும்.
ஒரு சிலருக்கு உடனே வேலை செய்யுது.
அதாவது வந்து ப கண் பார்வை தெளிவாக இருக்குது, கண் வந்து ஒரு உடனே வந்து நம்மளால் எழுத்த படிக்க முடியுது அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. சிலருக்கு பிரச்சனை பெரிய பிரச்சனையாக இருக்கலாம், கண் நரம்பு பாதிச்சிருக்கலாம், லென்ஸில் வந்து பிரச்சனை இருக்கலாம், இல்லை வந்து அவங்களுக்கு வந்து ப்ரெஷர்னால அழுத்தத்தினால உள்ள நிறைய ரத்தக்கட்டுகள் முடிச்சுகள் மாதிரி வந்து ஃபார்ம் ஆகிருக்கலாம், பார்வை நரம்பு பாதிக்கப்பட்டிருக்கலாம், விழித்திரை வந்து பாதிக்கப்பட்டிருக்கலாம், இல்லைன்னா ஒளி உணரும் தன்மையை வந்து அந்த செல்கள் வந்து இழந்திருக்கலாம். இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம வந்து பயன்படுத்தும் போது இது கூட வந்து அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ கண் நரம்பு பாதிக்கப்பட்டுச்சுனாக்கா கண் நரம்புகளை வந்து பலப்படுத்தக்கூடிய மருந்துகளை வந்து நம்ம சேர்த்து தரணும். அது கூட இந்த தைலத்தை வந்து நம்ம பயன்படுத்தணும். இல்லை வந்து இப்போ அழுத்தம் அழுத்தி அதிகமாக இருக்குது, ப்ரெஷர்னால வந்து இதாக இருக்குது அப்படின்னாக்கா அதுக்கு தகுந்த மருந்துகளை வந்து நம்ம வந்து பயன்படுத்துவோம். சிலருக்கு வந்து அதிகமாக வெளிச்சம் பார்த்துட்டே இருப்பாங்க, அதனால் சதை வளர்ச்சி மாதிரி இருக்கும், நாக டெரிஜியம் மாதிரி நாகப்படலம்னு சொல்லுவாங்க, அதை வ சதை வளர்ச்சி மாதிரி இருக்கும். அவங்களுக்கு சிலருக்கு வந்து அந்த வெளிச்சத்தை பார்க்கறதுனால கண் கூச்சம் வந்து இப்போ கண் செல்கள் வந்து பாதிப்படைகிறது அவங்களுக்கு. ஸோ அவங்களுக்கு தகுந்த பாதிப்புகள் உண்டு தகுந்த மாதிரி மருந்துகளை வந்து நம்ம கொடுக்கும்போது, அதுவும் இந்த தைலத்தையும் நம்ம கொடுக்கும்போது நல்லாவே வேலை செய்யுது, நல்லா சூப்பராக வேலை செய்யுது. ஒரு சிலருக்கு உடனே கேட்குது, சிலருக்கு ரெண்டு மாதம் ஆகுது, சிலருக்கு ஆறு மாதம் ஆகுது, சிலருக்கு கொஞ்சம் ரொம்ப லேட் ஆகுது, வருஷ கணக்கில் கூட எடுத்துக்கிறவங்கலாம் இருக்காங்க. ஸோ நம்ம இத்தனை நாளுன்னு ஒரு வியா வியாதிக்கு சொல்ல முடியாது, அவங்களோட பிரச்சனை சிவியாரிட்டிக்கு தகுந்த மாதிரி தான் அது கேட்குது. ஸோ ஆமாம்
அந்த ஒரு அம்மா கூட வந்தாங்க, அவங்களுக்கு சுத்தமாக பார்வை தெரியல, ரெண்டு மாதம் விட்டாங்க.
ஆமாம் ஆமாம்
அதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்காரர் கூட உங்ககிட்ட
இது ஆக்சுவலாக வந்து என்னென்னா, அந்த அம்மா ஒரு அம்மா வந்தாங்க. அவங்க வந்து அவங்களுக்கு வந்து டயபெட்டிக் ரெட்டினோபதி, கண் பார்வை சுத்தமாக நான் இல்லை. அவங்க தொடர்ந்து ரெண்டு மாதமாக மருந்து எடுத்துக்கிட்டாங்க. மருந்து எடுத்துக்கும் போது ரெண்டு மாதமாக அவங்களுக்கு கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட், அதாவது அந்த அம்மா அந்த அம்மாவை பொறுத்த வரையும் வலி இருந்தது, கண்ணுக்கு பின்னாடி வலி இருந்தது. ப்ளஸ் வந்து கண்ணில் வந்து ஒரு சின்ன வெளிச்சம் மட்டும்தான் வந்திருக்கு, எனக்கு எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லை அப்படின்னு இந்த அம்மா எனக்கு அந்த வெளிச்சம் தெரியுதுன்னு சொல்கிறாங்க. அவருக்கு வந்து அதை வந்து ஏற்றுக்கிறதே இல்லை, கண் தெரியல அப்படின்னு. ஐயா அப்புறம் தான் சொன்னேன், டயபெட்டிக் ரெட்டினோபதினு நீங்கள் நினைக்கிற மாதிரி உடனே தீர்ற பிரச்சனையெல்லாம் இல்லை, கொஞ்சம் தொடர்ந்து நம்பிக்கை மருந்து எடுங்க அப்படின்ற பின்னாடி இந்த அம்மாவுக்கு வெளிச்சம் இருந்ததுனால வந்து அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை, வெளிச்சம் ஏதோ வந்திருக்கு அப்படின்றதுனால அந்த அம்மா வந்து அவங்கள ஹஸ்பண்டை கன்வின்ஸ் பண்ணி வந்து தொடர்ந்து எடுத்துக்கலாம் அப்படின்றது வந்து எடுத்தாங்க. இன்னும் ரெண்டு மாதம் போகும்போது நாலு மாதம் கழித்து இப்போ வந்து அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து கலர்ஸை வந்து ஐடென்டிஃபை பண்ணுறாங்க. அதான் வந்து இந்த செவரை பார்த்துட்டு இந்த பச்சை கலர் இருக்குது, இது செ ஷர்ட் வந்து சிவப்பு கலராக போட்டிருக்கீங்க, என் கை உருவம்லாம் தெரியுது, ஆனால் மூஞ்சி தெரியல, ஆனால் மங்கலாக வந்து ஆள் இருக்காங்க, இதெல்லாம் வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியுது, கலர்ஸ் தெரிய ஆரம்பிச்சிருக்கு அப்படின்றத இன்றைக்கி வந்து அவங்க சொல்லியிருக்காங்க.
இந்த கலர்ஸ் தெரியுது.
இன்னும் ரெண்டு மாதம் மூணு மாதம் போது இன்னும் கொஞ்சம் பெட்டராகும், பார்த்துட்டு இன்னும் இன்னும் அவங்களுக்கு வந்து சிறப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து அவங்க ஹஸ்பண்ட் வந்து சந்தோஷமாக வந்து, சார் நான் ஏதாவது பேசியிருந்தா மன்னிச்சுக்கோங்க அப்படின்ற, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, ஏன்னா ஃப்ரஸ்ட்ரேஷனில் வந்து பேசுகிறவங்க, அதனால் அதெல்லாம் இருக்க தான் செய்யும், ஆனால் ஒன்றும் இல்லை, தொடர்ந்து நம்பிக்கையாக எடுங்க அப்படின்றத இது பண்ணி எடுத்துகிட்டு இருக்காங்க. ஓகே,
சூப்பர் சார். நேயர்களே, நீங்களும் பார்த்துட்டு இருப்பீங்க. உங்களுக்கும் கண் கண் சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா நிச்சயமாக கீழே போகிற நம்பர் கால் பண்ணிவிட்டு ஐயாவுடைய கான்டாக்ட் நம்பர் க அப்பாயின்மெண்ட் பண்ணிவிட்டு கண்டிப்பாக நீங்கள் வந்து பாருங்கள். இங்கே சிறப்பான சிகிச்சைகள் எல்லா நோய்க்கும் கொடுக்குறாங்க. அதே சமயத்தில் முக்கியமாக பக்கவாதத்துக்கு இங்கே சிறப்பான சிகிச்சைகள் தங்கி ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கு இருக்குது. மற்ற பிரச்சனை உள்ளவங்களுக்கும் தாராளமாக இங்கே தங்கி ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கு இடம் இருக்குது. ஐயாவுடைய ஹாஸ்பிட்டல் கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். மீண்டும் இன்னொரு அருமையான பதவியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
சார்.